Hi KPS family.
Hi KPS family. நாங்க கோயம்புத்தூர்ல இருக்கோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா கோயம்புத்தூர்ல எங்க இருக்கோம்னு தெரியுமா?
நாங்க இருக்கோம் நீலம்பூர்ல. இப்போ நாங்க நீலம்பூர்ல எங்களுக்கு பிடிச்ச 4 பிளேஸ்ல தான் சாப்பிட போறோம். ஃபர்ஸ்ட் எந்த இடம் பாத்தீங்கன்னா செல்வம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னாடி இருக்கிற இந்த பானிபூரி கடை தான்.
வாங்க போய் சாப்பிடலாம்.
நாங்க வந்து இப்போ 4 இடத்துல சாப்பிட போறோம். அதனால இங்க இப்போதைக்கு ஒரு 2 பிளேட் பானிபூரி சாப்பிட போறோம். ஃபர்ஸ்ட்
அக்கா இதாங்க உங்க உடம்புக்கு நல்லது, நீங்க இதை சாப்பிட்டுக்கோங்க. அக்கா இந்தாங்கக்கா.
தின்னு.
कितने साल से यहाँ पे रह रहे हो?
जी अभी फर्स्ट बार है, बाकी यहाँ 5 साल से लग रहा है।
5 साल से। ठीक है। आपका पानीपुरी बहुत अच्छा है, मैं हर रोज आके खाती हूँ।
हर रोज
हर रोज मीन्स எல்லாக்கா புரியுங்கக்கா, விடுங்கக்கா.
அடிக்கடி.
हाँ அடிக்கடி.
இங்க வந்து 5 வருஷமா இவங்க வந்து பானிபூரி கடை வச்சிருக்காங்க. நாங்களும் இவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப வருஷமா சாப்பிட்டு இருக்கோம். எங்களுக்கு இங்க வந்து ரொம்ப பிடிக்கும். இவங்களோட அந்த தண்ணி, இவங்களோட மசாலா எல்லாமே சூப்பரா இருக்கும்.
स्टेट
वो क्या उत्तर प्रदेश का है।
उत्तर प्रदेश। ठीक है।
உத்தரப்பிரதேஷ்ல வந்து எங்க பானிபூரி கடை வச்சு வித்துட்டு இருக்காங்க. 5 வருஷமா வித்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்குங்க.
I know Hindi, you know? आपको हिंदी पता है तो बात करो मुझसे।
நல்லா வாய் இவ்வளவு பெருசா வச்சு நல்லா தின்னு, இதை வந்து நல்லா உள்ள இறக்கு.
ஒரு பீஸ் கூட தரல, எல்லாம் எனக்கு 60 தான் தந்தா.
2 பிளேட்ல நல்லா எருமை மாடு மாதிரி அமுக்கி தின்னுக்கிட்டு எனக்கு ஒரு பீஸ் கூட சொல்ற அப்படின்னு வேற வந்துருவா.
எரும மாடு மாதிரி தின்னது இவ.
சுக்கா புரிக்கா
அதிகமா தின்னதே இவதான்.
இது வந்து சுக்கா பூரி, மசாலா பூரி. பாத்தீங்கன்னா
தோ தோ. I like it this very much.
சூப்பரா. எங்களோட செகண்ட் ஸ்பாட் எதுன்னு பாத்தீங்கன்னா காளான் கடை. அதுவும் செல்வன் சூப்பர் மார்க்கெட் பக்கத்துலயே தான் இருக்கு. வாங்க போலாம், போய் சாப்பிடலாம்.
இங்க வந்து காளான் சூப்பரா சுட சுட கொடுப்பாங்க. வாங்க வாங்க. காளான் ஃபேமஸா
காளான் மட்டும் இல்ல, chicken rice, காளான் rice, egg rice, chicken noodles, panipuri, masala puri.
இப்ப இது மேல போட்டீங்களா, அது என்னது?
சுட சுட ஆவி பறக்குதோ.
மனசு புரிஞ்சு போட்டு வாய் வெந்துரு இப்படியே போட்டீங்கன்னா.
கோயம்புத்தூர்லயே காளான் வந்து வவுசியில நல்லா கிடைக்கும்.
அதுக்கப்புறம் அந்த மாதிரி டேஸ்ட் எங்கேயுமே கிடைக்கல. நாங்க எல்லா இடத்துலயும் சாப்பிட்டு பார்த்துட்டோம்.
நாங்க நிறைய ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ஆனா இந்த கடையில செம டேஸ்ட்.
அதுக்கப்புறம் இங்க சாப்பிட்டோங்க, சூப்பரா இருந்தது.
எக் காளான்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. வந்து நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.
அது எங்க வீட்டு பக்கத்துலயே இருக்கா, அதனால எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதா
ஒரு தாட்டி
ஏதோ ஒரு லக்கு.
போச்சு.
வசதியா போச்சு.
எங்களுக்கு இங்க இருந்து விஓசி வரைக்கும்லாம் போக வேண்டாம். எங்களை அங்கே இங்கேயே வந்து சூப்பரா சாப்பிட்டுப்போம்.
இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. எங்களுக்கு பிடிக்கும், அதனால நாங்க உங்களுக்கு சொல்றோம். உங்களுக்கு நீங்க சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடலனாலும் சரி, ஆனா உங்களுக்கு வேணும்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
கொடுங்க.
எனக்கும் கொடு.
ஒத்தையிலே தின்னா
ஒரே ஒரு ஸ்பூன் தானே இருக்கு. உனக்கு என்ன என்னோட பீஸ் வேணும்? ஸ்பூன் போய் வாங்கிட்டு வாப்பா.
முதல்ல தங்கச்சிக்கு ஊட்டி கொடு. ஊட்டி விட்டு தான் மிச்சாங்க சாப்பிடணும்.
ஓ, நானே உனக்கு கூட்டி விட்டுட்டே இருப்பேன், நின்றுக்கிட்டே இருப்பேன்.
ஆமா
ஆமா ஆமா, போய் ஸ்பூன் வாங்கிட்டு வாப்பா.
எனக்கும் சாயந்தரம் எனக்கு நடக்கிறதுக்கு முறையா இருக்கு.
அண்ணா 2 ஸ்பூனு.
போதும் கொடுங்க.
நன்றி.
அப்படியே வாயப்படு.
சூடா இருக்கு.
ஓ தெரியுதா?
இந்தா அக்கா, இந்தாக்கா.
கீழே போட்டுறாத. ஊதி. அப்படிதான் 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 போடு, போட்டு தள்ளு.
துப்பிடு.
ஆனா டேஸ்ட் நல்லா இருக்குப்பா. அண்ணா, எத்தனை வருஷமா நீங்க இந்த கடையை நடத்திட்டு இருக்கீங்க?
7 வருஷமாம்மா.
7 வருஷமா?
ஆமாம்மா.
உங்களுக்கு இந்த காளான் போட சொல்லி தந்தது
யாராவது சொல்லி கொடுத்தாங்களா இல்ல நீங்களாவே போட்டுதா?
இல்லை, எங்கள் மாமா தான் சொல்லி கொடுத்தாருமா.
அப்படியா?
ஆமாம்,
மாமா இப்ப எங்க இருக்காங்க?
அவங்க சென்னையில் இருக்காங்க.
சரி, உங்க வீடு நீலம்பூர் தான்.
நீலம்பூர் தான். 5 o'clock இருந்து 9:30 வரைக்கும் இருக்கும்.
5 o'clock to 9:30 வரைக்கும். சூப்பர்.
எந்த வயசுல பார்த்துருக்கோம்.
சப்ஸ்கிரைப் பண்றீங்களா? பாத்துருக்கீங்களா? சரி, வீடியோல எப்படி பண்றோம்?
அருமையாக இருக்குது. இந்த மொபைல் கடை வீடியோவெல்லாம் பார்த்தேன், நல்லா இருந்தது.
Thank you,
Okay சரி, okay, bye.
bye bye.
Bye bye. இது வந்து முட்டை காளான்.
வரவே மாட்டேங்குது.
சுட சுட முட்டை காளானும் ரெடி ஆயிருச்சு.
பாஸ்தா வந்து நான் ஒரு தாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன். பட் எனக்கு ரொம்ப அது பிடிக்கவே மாட்டேங்குது.
கொஞ்சோண்டு சைடில்
ஒரு மாதிரி வலு வலு.
இங்கேயா இங்கேயா ட்ரை பண்ண.
இங்க பாஸ்தா இருக்கா?
இங்க இருக்கு.
அதோ நான் இந்த முட்டை காளான் மட்டும் கொஞ்சமா அந்த தட்டுல வைக்கிறீங்களா? உனக்குன்னு தனியா தட்டுலாம் ரெடி பண்ணி தர முடியாது.
இதெல்லாம் போடுற சொல்லு.
நன்றி.
இது போட்டாங்கல்ல, முட்டைக்கானு வாங்கிட்டியா?
இந்தாங்க, இது முட்டை காளான். நம்ம முட்டை காளான் ட்ரை பண்ணுவோம்.
சிருஷ்டி கரிஷ்மாக்கா என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ஊதி ஊதி
சிருஷ்டியை வச்சு வாங்க வச்சிருவாங்க.
சூடுது.
ஆனா சாப்பிடுறது கரிஷ்மாக்கா. அப்படிதானக்கா? ஊட்டியோட சொல்லிட்டு இருக்க, ஊட்டியே விட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப சூடா இருக்கு, கொஞ்சம் ஊதி ஊட்டி விடுங்கன்னு சொன்னா ஊட்டி விட மாட்டேங்கிறாங்க.
ஏ உனக்கு ஊத தெரியாதோ?
வேணுமா?
அக்கா அது ரொம்ப கையெல்லாம் வலிக்குதுக்கா.
இல்ல நீ பச்சை குழந்தையான்னு கேக்குற, உனக்கு ஊத தெரியாதா?
ஆமா, நான் பச்சை குழந்தை, உனக்கு என்ன?
எருமா மாடு மாதிரி 8th படிக்கிறா.
எருமை மாடு மாதிரி வளர்ந்துட்டு ஆளு வாயை பார்த்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு
எழுத்து தான் படிக்கிறேன். என்ன அக்கா தங்கச்சி ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? ஏதாவது டீலிங் பேசியிருப்பாங்க.
உண்மையை தானங்க பேசுறோம்.
இல்லைன்னா சிருஷ்டி எப்பவுமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா.
ஆமா,
என் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா கொந்தளிச்சிடுவாங்க, பார்த்துக்கோ.
ஹலோ, கொஞ்சம் ஃபேன் பேஸ் அதிகம்.
இப்படி எல்லாம் சொன்னா எனக்கு புரியாது சரியா?
உன்னை விட எனக்கு தான் ஃபேன் பேஸ் அதிகம். அப்போ வந்து ஒன்னா அவ்வளவுதான் அடிச்சு போட்டுருவாங்க.
என்னை அடிக்கல மாட்டாங்க சரியா?
ஆமா ஆமா,
அப்படி கொஞ்சம் வாங்க. அப்புறம்
கொஞ்சம் செய்வாங்க. நம்ம அதெல்லாம் கொண்டாடணும். நம்ம இதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்க கூடாது. எல்லாருமே நம்மளோட ஃபேமிலி.
அமைதியா
ஓ ஹலோ வேகமா மாடே.
எங்களுக்கு காளானும் கிடைச்சிருச்சு, முட்டை காளானும் கிடைச்சிருச்சு. இப்ப இந்த அண்ணா வந்து எங்களுக்கு பாஸ்தா கொஞ்சமா தர போறாங்க.
ஓசியில வாங்குறதே வளைய வச்சிருக்கா சிருஷ்டி குட்டி.
எம்மா ஆவி பறக்குது.
ஓ
நாங்க பாஸ்தாவே சாப்பிட்டுருக்கேன். நானும் என் ஃப்ரெண்டு பாஸ்தா கொண்டு வருவாங்க, சூப்பரா இருக்கும்.
நாளா எங்க வீடு பக்கத்துல எம்எச்ஆர் கிராண்ட் பேலஸ் இருந்துச்சா, அது யாரோட கல்யாணம்னு தெரியல. சும்மா அன்னைக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்துட்டேன்.
இதெல்லாம் சொல்றது போன.
ஓசியில திங்கிறவ அப்படி சூப்பரா பண்ணுவா.
என்ன வர சொல்றது?
நான் மட்டும் போல, சிருஷ்டியும் தான் வந்தா.
திருப்பூர்மா
இந்த அக்கா இந்த தட்டை என்கிட்ட கொடுத்துட்டு, இத்தனை நாள் இந்த தட்டை கஷ்டமா வச்சிருந்தாங்க. பாஸ்தா வந்தோடனே இந்த தட்டை என்கிட்ட கொடுத்து பாஸ்தா சாப்பிட போயிட்டாங்க.
ஒத்தேலு ஒரு ஒரு மட்டும் சின்னுவா.
ஒத்தையில இவ மட்டும் திம்பாங்களாமா, இந்த அக்கா மட்டும் திம்பாங்களா, எங்களுக்கெல்லாம் தரமாட்டாங்களாமா சிருஷ்டி சொல்றான். ஓ உண்மையிலேயே.
நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து அவினாசி ரோட்ல எங்க போனாலும் சரி, ஈரோடு, பெங்களூர், சேலம் எங்க போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வேணும்னா நீலம்பூர்ல நின்று இந்த காளான் சாப்பிட்டு போங்க.
Next stop,
next ஸ்டாப்புக்கு போலாம்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாடர்ன் பேக்ஸ் தான் வந்திருக்கோம். அது வந்து எங்கே இருக்குது, நம்ம நீலம்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான். ஸோ நாங்கள் அங்கே என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா ஃபஸ்ட்டு பிரெட் ஆம்லேட் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
அந்த ஓட்டு சிஸ்டர் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட போறான்.
இவ்வளோ கத்தி கத்தி நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு வாய் தண்ணியா
ஆமா, இவ பெரிய கத்தி கத்தி
தெரியல, எடுத்தா தரேன், நீயே தின்னு.
பரவாயில்ல.
நிஜமா நீ தாம்மா திங்கிற. ஒரு நிமிஷம் இல்லை,
அட ஊடு,
எடுக்க மாட்டா.
நீ வந்து தின்னுருவ.
ஒரு நிமிஷம் நிக்கிறியா? நான் நாளை திங்க மாட்டேன். பயந்தாங்கோலி பக்கோடா.
வேற குடுக்காம தின்றுவாங்க.
அப்படிதான்
ஆ
அது தூக்கி வாயில போட்டுரு.
பாத்தியா எனக்கு எவ்வளவு கரெக்டா வந்துருச்சு. உனக்கு தான் பிஞ்சு பிஞ்சு வந்துருச்சு.
மைனஸ் உள்ள இங்க போட்டு எனக்கு தின்ற.
வாய பாரு எவ்வளவு பெருசா இருக்கு.
Tender milk shake எனக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன்.
tender milk
இப்போ புதுசாக இவங்க இந்த கடையில் லான்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு லான்ச் தான் வருது, புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் அதை ஃபஸ்ட் டைம் இப்போ ட்ரை பண்ணுறோம். நல்லாயிருக்கு. இந்த ஆக்சுவலாக உண்மையாக சொல்ல ரொம்ப வர வெயில் ரொம்ப ஜாஸ்தி. இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்கன்னா நான் நல்லா குடிப்பேன். என்ன டேஸ்டாக இருக்கு, பயங்கரம்.
என்ன சொல்றதுன்னு தெரியல. கடை நல்லா இருக்கு.
சாப்பிடலாம்.
அடுத்த டைம் சாப்பிடலாம்.
இல்லையா? இங்க வந்து நம்மளோட ஃபேவரட் மில்க் ஷேக் என்னன்னு சொல்லு.
மேங்கோ.
இதுல இளநீ எல்லாம் போட்டிருக்காங்க, இளநீ டேஸ்ட்லாம் வருது, சூப்பரா இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு இந்த சில்லுன்னு இருக்கிற ஜூஸ் கண்டிப்பா குடிக்கலாம், வர்த்து.
ஒன் டைம் ரிப்பீட் பண்ணலாம்.
கண்டிப்பா ரிப்பீட் பண்ணுவேன்.
அப்படியே
இந்த கடை ரொம்ப குட்டி, ரொம்ப ரொம்ப குட்டியா இருந்துச்சு. ஆனா இப்போ இவ்வளவு ரொம்ப நல்லா, இப்போ நல்லா ரொம்ப பெருசா இருக்குது. சின்ன பிள்ளையில இருந்து நாங்க வந்து சாப்பிட்டுருக்கோம் இந்த கடை. சிருஷ்டிக்குட்டி நான் குழந்தையா இருந்தேன், சிருஷ்டிக்குட்டி கை குழந்தையா இருக்கும் போதெல்லாம் நாங்க அப்பல இருந்து இந்த கடையில நாங்க வந்துட்டு இருக்கோம்.
இதுலயே சுஷ்டுகுட்டி வந்து 2 வயசு 3 வயசுல இருக்கும்போது இவ்வளவு பெரிய பீஸ் வரைக்கும் ஆளு வாயில போட்டு சாப்பிட்டுருக்கான்.
பிரெட் ஆம்லேட்,
அதை நாங்க வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு பார்த்தா எப்ப சிரிப்பா இருக்கும். ஏன் சுஷ்டுகுட்டி ஞாபகம் இல்லையா உனக்கு?
பிரெட் ஆம்லேட் நல்லா திம்பா.
நீ இவ்வளவு பெரிய பீஸ் திரும்ப அப்படியே வாய்க்குள்ள போட்டுருவ.
என்னது
ஆனா இத்தனோண்டு தான் இருப்ப. பிரெட் ஆம்லேட்டை வந்து எங்கெல்லாம் பிடிக்குதோ அங்கெல்லாம் நாங்க போய் சாப்பிட்டு இருக்கோம்.
பிரெட் ஆம்லேட்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளவுதான். பாய். சுச்சுக்குட்டி, ஏ பப்புக்குட்டி அப்படின்னா அடி போடுவேன்.
Bye bye.
நாங்க வந்து கடைசியா எந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆனந்தா ஸ்வீட்ஸ்க்கு. இதுவும் நீலம்பூர்ல தான் இருக்கு. நாங்க வந்து நிறைய சாப்பிட்டோம். ஆனா எங்க அம்மா மட்டும் வீட்டுல தனியா இருக்காங்க. எங்க அம்மா பாவம் இல்ல, வீட்டுக்கு போனா எங்களுக்கு தூக்கி போட்டு மிதிப்பாங்கல்ல, அதனால எங்க அம்மாக்காக நாங்க இங்க வந்து சேவ் பூரியை பார்சல் பண்ண வந்திருக்கோம்.
நான் என்னோட பாசமான அன்புள்ள பெரியமாக்காக நான் வாங்க போறேன் 200 ரூபாய் வச்சு.
200 ரூபாய் யாருமா தரான்னு சொன்னா
கரிஷ்மாக்கா காசுல.
வாங்க போலாம். இங்க எல்லாமே சூப்பரா இருக்கும்.
கமான்
ஸ்வீட்ஸு, வெஜ்ஜில் சாப்பாடு எல்லாமே சூப்பரா இருக்கும்.
பாய், நான் போறேன்.
ஆனா இன்னைக்கு நாங்க வந்து சாட் மட்டும் தான் சாப்பிட வந்திருக்கோம்.
கமெண்ட்ரி விடணும்.
அதனால நாங்க வந்து இப்போ சேவ்பூரி மட்டும் பார்சல் பண்ண போறோம். அது நாங்க வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவோம். வாங்க போலாம். உள்ள வந்து எங்க வீடியோ எடுக்க விடுவாங்களா இல்லையான்னு தெரியல. அதனால நாங்க வெளியே இருந்து வீடியோ எடுத்துருக்கோம்.
இந்த இங்கதான் வருவா.
வெரைட்டி பால் ஹல்வா. இந்த ஹல்வா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாக்லேட் பிஸ்கெட்
அது அவங்க தருவாங்களான்னு கேளுங்க.
Chocolate chip biscuit.
அப்போ இல்லையா நெய்யப்பம்?
என்ன நீங்க நான் எப்ப வந்து கேட்டாலும் முடிச்சுக்கிறீங்க.
பாய்.
பாய்.
நான் தான் சொன்னேன்ல வீடியோ எடுக்க கூட மாட்டாங்கன்னு. முடிஞ்சிருச்சு. இன்னைக்கான நாலாவது ஸ்பாட்டு முடிஞ்சிருச்சு. பார்சல் வாங்கியாச்சு.
டப்பாவையாவது காமியா.
ஆனந்தாஸ் அப்பா கவர் இருக்கு பார்த்தாதா?
This is sev puri.
ஏதோ Sev puri parcel பண்ணியாச்சு.
எங்க பெரியம்மாக்காக நான் பாசமா வாங்கியிருக்கேன்.
ஐயோ அப்பா பெரியம்மா கையா பாசமா வாங்கியிருக்கா.
நான் தான் வாங்கினேன். 200 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து ஃப்ரீ ட்ரையல்ல இப்ப தின்னுட்டு வந்தேன் கொஞ்சம்.
ஆனந்தாஸ்ல வந்து 70 ரூபாய் தான் சேவ் பூரி. ஆர்டர் 200 ரூபா கொடுத்து வாங்கினா, அதுல என் காசு கொடுத்து வாங்கினா இவ.
நோட்டு 200 ரூபாய் தானே நோட்டு கொடுத்தேன்.
அதுல வந்து ஆனந்தாஸ்ல வீடியோ எடுக்கணும்னா வந்து பர்மிஷன் எல்லாம்
பர்மிஷன்.
பர்மிஷன் வாங்கணுமாமா.
வாங்கணுமாமா. ப்ரொமோஷன் வீடியோ எல்லாம் அலௌட் இல்லையாமா.
ஸோ அதனால நாங்கள் உள்ள காமிச்சிருக்க மாட்டோம்
ஸோ அதனால நாங்க வெளியே இருந்து இது பண்றோம். கண்டிப்பா ஒரு நாள் பர்மிஷன் வாங்கி உங்களுக்குள்ள ஃபுல்லா சுத்தி காமிக்கிறோம்.
உங்களுக்காக ஃபுல்லா ஆனந்தாஸ்.
சூப்பரா இருக்கும்.
ஆனா ஆனந்தாஸ்ல எல்லாமே செமையா இருக்கும்.
ஸ்வீட்ஸும் சூப்பரா இருக்கும்.
Sweet, snacks,
ஆனந்தாஸோட veg hotel எங்களுக்கு வந்து கேசர் sandwich ரொம்ப பிடிக்கும்.
kesar sandwich, வேற ரோஸ் மில்க்,
அதுக்கப்புறம் நெய்யப்பம்,
நெய்யப்பம், நெய்யப்பம் சூப்பரா இருக்கும். அதுவும் இங்க நல்லா இருக்கும்.
rose milk, rose milk,
sweets எல்லாமே இங்க சூப்பரா இருக்கும். ரோஸ் மில்க் சூப்பரா இருக்கும். நிறைய புதுசு புதுசா நிறைய ஐட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.
பிஸ்கெட்லாம் சூப்பரா இருக்கும்.
இது butter choco chip cookies.
ஸ்வீட்ஸு, அப்புறம் சாப்பாடு, veg எல்லாமே சூப்பரா இருக்கும் இவங்களோடது.
உனக்கு பிடிச்சது சொல்லக்கூடாது.
அதே மாதிரி இவங்களோட சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப
இவளுக்கு வந்து நம்ம
சால்ட்
பிடிக்கும்.
சால்ட் பிஸ்கெட். ஆமா.
ஆனந்தாசம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லி சாம்பார், இட்லிக்கு எவ்வளவு வகையான சட்னி கொடுப்பாங்க தெரியுமா?
கிஸ் கிஸ் கிசிக்கா கிஸ்ஸா கிஸ்ஸா கிஸ்கா.
ஐயோ அப்பா. இங்க நீலம்பூர் அது வந்து எங்க அங்க ரொம்ப தூரமா இருக்குது.
ரொம்ப
அதனால இங்க ஸ்வீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. கூடி சீக்கிரம் ஹோட்டல் திறங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம்.
சித்ரா
சீக்கிரமா திறக்கன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம கண்டிப்பா இங்கேயே வந்துடலாம். வாங்க போலாம். இன்னைக்கு அவ்வளவுதான். இன்னைக்கு டே முடிஞ்சுது. கண்டிப்பா எங்க சேனல்ல ஃபாலோ பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, எல்லாமே பண்ணிருங்க.
நீ பேச ஷேர் பண்ணுங்க,
எல்லாமே.
பாய்.
அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
பாய் பாய்.
பாய் பாய்.
பேய் மாதிரியே இருக்கேன்.
நீ பேச லைட்டா ஆசை கூட.
வா வர்த்தி.